அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி ஆறு மாதத்துலேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்காகவும் ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஈஸியான பேபி ஃபுட்டு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இதை நம்ம ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. இதுக்காக டைம் தனியாக ஒதுக்கி செய்யணுமேனு இல்லை. ஜவ்வரிசியை வச்சு தான் இந்த பேபி ஃபுட் செய்ய போகிறோம். ஜவ்வரிசி உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆறு மாத குழந்தைங்கள்லேருந்து பல் இல்லாத குழந்தைங்க, இன்னும் பல் வரலன்னா அந்த குழந்தைங்களுக்கு வந்து ஜவ்வரிசியை முதல்ல மிக்சியில் கிரைண்டிங் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். என்னோடய சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் எப்போ வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். முதல்ல ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் தண்ணியை நல்லா சூடு பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு கால் கப் ஜவ்வரிசியை தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன் ஒரு நாலு மணி நேரம். அதை வடிகட்டிட்டு இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை இப்படியே வேக விடலாம். ஜவ்வரிசி நல்லா வெந்து வரட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் ஒரு ஒரு கப் பால் சேர்த்துக்கலாம். நம்ம ஜவ்வரிசி வேகிறதுக்காக முதல்ல ஒரு கப் தண்ணி வச்சுருந்தோம். தண்ணியில் ஜவ்வரிசி நல்லா வெந்துட்ட பிறகு தான் ஒரு கப் பால் சேர்த்துருக்கோம். இப்போ வந்து நான் இங்கே சர்க்கரை சேர்க்குறேன். நீங்கள் வெல்லம் இல்லை பனங்கற்கண்டு எது சேர்க்கணுமோ நீங்கள் யூஸ் பண்ணுறதை சேர்த்துக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இந்த பாலோட ஜவ்வரிசி நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. இப்போ ஒரு சிட்டிகை பெப்பர் பவுடர் சேர்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த பாதாம் ட்ரிங்க் மிக்ஸ் வச்சுருக்கேன். இது எல்லா கடையிலையுமே டென் ருபீஸ் பேக்கெட்லேருந்து பெரிய பேக்கெட்லேருந்து எல்லாமே ஈஸியாக அவைலபிளாக இருக்கும். இந்த மிக்ஸ் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம வீட்டிலேயே கூட ரெடி பண்ணிக்கலாம். இல்லைனா ரெடிமேடாக இந்த மாதிரி பேக்கெட் வாங்கிக்கலாம். இப்போ இந்த பாதாம் ட்ரிங்க் மிக்ஸ் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் நான் இப்போ ஆட் பண்ணிக்கிறேன் இதில். இப்போ ஒரு மூணு நிமிஷம் இதை இப்படியே நல்லா கொதிக்கட்டும். நீங்கள் பெப்பர் வேண்டான்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் பெப்பர் வந்து குழந்தைங்களுக்கு அடிக்கடி உணவில் சேர்த்து கொடுத்தா நல்லது அவங்களுக்கு. அந்த காரம் வந்து இதில் சுத்தமாக தெரியாது, ஏன்னா நம்ம ரொம்ப கம்மியாக தான் சேர்த்துருக்கோம். இப்போ இது ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இறக்கிடலாம். இதோட கலர் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதோட ஃப்ளேவரும் நல்லா கமகமன்னு இருக்குது. நீங்கள் வீட்டிலையே பாதாம் ட்ரிங்க் மிக்ஸி செய்யணும்னு நினச்சிங்கன்னா வெறும் பாதாமை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கிரைண்டிங் பண்ணி வச்சுக்கலாம். இதில் வந்து குங்குமப்பூ சேர்த்துருக்காங்க, அதனால தான் இந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. இதோட வாசனை வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஈஸியாக இதை செஞ்சிடலாம் வீட்டில். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நெய்யில் கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸை ஆட் பண்ணி சேர்த்து கொடுக்கலாம், கொஞ்சம் பெரிய குழந்தைங்களா இருந்தாங்கன்னா.
ஆறு மாதத்துலேருந்து பல்லு வராத குழந்தைங்களுக்கு மிக்சி ஜாரில் முதல்ல இதை போட்டு கிரைண்டிங் பண்ணிவிடுங்க ஜவ்வரிசியை. அதுக்கப்புறமா தண்ணியில் போட்டு ஊற வச்சுக்கோங்க. ஒரு நாலு மணி நேரம் ஊறின பிறகு தண்ணியை வடிகட்டிட்டு நம்ம அந்த ஜவ்வரிசியில் செஞ்சுக்கலாம். ஏன்னா அந்த ஜவ்வரிசி வந்து விழுங்க முடியாதுன்னு சொல்லி ஏற்கனவே சில சிஸ்டர்ஸ் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அவங்களால கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இதே போல் ஹெல்த்தியான ஈஸியான ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு நன்றி.